அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுக தோற்கும் நாமக்கல் தொகுதி. நாமக்கல் கொங்கு மண்டலத்தின் ஒரு முக்கிய பகுதி. நாமக்கல் மாவட்டம் அதிமுகவின் கோட்டை என்றும் வர்ணிக்கப்பட்டு வருகிறது. நாமக்கல் மாவட்டம் தங்கமணி அவர்களின் சொந்த மாவட்டம். எனவே தங்கமணி அவர்கள் இங்கு அதிமுகவின் கோட்டையாக இப்பகுதியை மாற்றி வைத்துள்ளார் என்று கூறப்பட்டாலும் கூட, கடந்த தேர்தலில் நாமக்கல் மாவட்டத்தில் இருந்த 6 சட்டப்பேரவை தொகுதிகளில் 2 தொகுதிகளில் மட்டுமே அதிமுக வெற்றி பெற்றது. மீதம் இருந்த 4 தொகுதிகளில் திமுக வெற்றி பெற்றிருந்தது. எனவே இது அதிமுகவினருக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. சேலம் மாவட்டத்தில் 11 தொகுதிகளில் 10 தொகுதிகளில் வெற்றி பெற்றது அதிமுக. கோயம்புத்தூரில் 10 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. இப்படி சேலம், கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் அதிக வெற்றியை குவித்த அதிமுகவால் நாமக்கல்லில் பெரிய வெற்றியை குவிக்க முடியவில்லை. அதே சமயத்தில் வரும் தேர்தலில் நாமக்கல் தொகுதியில் அதிமுக மிக பலமாக இருப்பதாகவும் அது திமுகவிற்கு பாதகமாக மாறி வருவதாகவும் கூறப்படுகிறது. 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தல் மற்றும் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளின் அடிப்படையில் நாமக்கல் சட்டப்பேரவை தொகுதியின் நிலவரத்தை நாம் காணலாம். நாமக்கல் சட்டப்பேரவை தொகுதியில் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலின் பொழுது இங்கு திமுகவின் சார்பில் போட்டியிட்ட p.ramalaingam என்பவர் 1,06,494 வாக்குகளை பெற்று வெற்றி பெற்றிருந்தார். இவரை எதிர்த்து அதிமுகவின் சார்பில் KPP Bhaskar அவர்கள் போட்டியிட்டு 78,633 வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். 2,786 வாக்குகள் வித்தியாசத்தில் திமுக வேட்பாளர் p.ramalaingam வெற்றி பெற்றிருந்தார். நாம் தமிழர் கட்சியும் இங்கு 10,000 வாக்குகளுக்கு அதிகமாக பெற்று மிகப்பெரிய வாக்கு வேட்டையை நடத்தியிருந்தது. 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலின் பொழுது அதிமுகவின் வேட்பாளர் திரு எஸ் தமிழ்மணி அவர்கள் இந்த தொகுதியில் 67,343 வாக்குகளை பெற்றிருந்தார். திமுக தனது கூட்டணி கட்சியான கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தது. உதயசூரியன் சின்னத்தில் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் வேட்பாளர் VS Madheswaran அவர்கள் போட்டியிட்டு 79,263 வாக்குகளை பெற்றிருந்தார்கள். 18வது மக்களவைத் தேர்தலில் அதிமுக பாஜக தனித்தனி அணிகளாக போட்டியிட்டன. இதன் அடிப்படையில் பாஜக வேட்பாளர் KP Ramalingam அவர்கள் நாமக்கல் சட்டப்பேரவை தொகுதியில் 17,772 வாக்குகளை பெற்றிருந்தார். தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியில் இருப்பதால் இந்த இரு கட்சிகளின் வாக்குகளை கூட்டும் பொழுது 85,115 வாக்குகள் வருகிறது. அதாவது திமுக பெற்ற 79,263 வாக்குகளை கழிக்கும் பொழுது 5,852 வாக்குகளை அதிகமாக பெறுகிறது பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி.
இந்த தேர்தலின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது தற்பொழுதே திமுகவின் வேட்பாளர் p.ramalaingam அவர்கள் டேஞ்சர் சோனில் தான் இருந்து வருகிறார். இதே வாக்கு வித்தியாசம் வரும் தேர்தலில் பிரதிபலித்தால் பி ராமலிங்கத்தால் வெற்றி பெற முடியாது. திமுகவிற்கும் இது பாதகமாகவே பார்க்கப்படுகிறது. மேலும் திமுக கொங்கு பகுதியில் தங்களை வலிமைப்படுத்திக் கொள்வதற்காக கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியோடு கூட்டணி அமைத்து தொடர்ந்து 17வது மக்களவைத் தேர்தலிலிருந்து போட்டியிட்டு வருகிறது. இந்த மாவட்டம் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளரான ஈஸ்வரன் அவர்களின் சொந்த மாவட்டம். இருப்பினும் கூட இங்கு திமுக வலிமையாக இருப்பதாக கூறப்பட்டாலும் இந்த தொகுதியில் திமுக வலிமையாக இல்லை, திமுக படுவீக்காக இருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் நாமக்கல் மாவட்டத்தில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் கொங்கு வேளாள கவுண்டர்கள், வன்னியர்கள், அருந்ததிய மக்கள் போன்றவர்களே ஆவார்கள். எனவே இந்த மூணு சமூகம் சேர்ந்துதான் இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கிறது. மேலும் பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு கூட்டணி வைக்கிறதோ அவர்களுக்கு ஒரு பிளஸாகவும் இங்கு பார்க்கப்பட்டு வருகிறது. இதை சமன் செய்வதற்காக திமுக ஆதித்தமிழர் பேரவையோடு கூட்டணி அமைத்துள்ளது. அந்த கட்சியின் தலைவரான திரு அதியமான் அவர்கள் கடந்த 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவைத் தேர்தலிலேயே போட்டியிட்டிருந்தார். வரும் தேர்தலிலும் அவர் திமுக கூட்டணியில் தான் இடம்பெற்றுள்ளார். எனவே பாமக பிரிக்கின்ற வாக்கை ஆதித்தமிழர் பேரவை மற்றும் கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சியின் மூலமாக திமுக பெற்று வருவதாகவும் கூறப்பட்டு வருகிறது. இதன் மூலம் வரும் தேர்தலில் திமுக வெற்றி பெறுமா என்பது கேள்விக்குறிதான். இந்த தொகுதியில் திமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் வேட்பாளரை மாற்ற வேண்டும். மேலும் இந்த மாவட்டத்தின் பொறுப்பு அமைச்சரின் மீதும் இந்த தொகுதி மக்களுக்கு மற்றும் இந்த மாவட்ட மக்களுக்கு மிகப்பெரிய அதிருப்தி இருப்பதாக கூறப்படுகிறது. நன்றி.